Hello viewers, welcome to Homebound Adventures. நான் சுகன்யா. இந்த வாரத்தோட ஸ்பெஷல் Chicken Curry. குவிக்காக பண்ணிடலான்னு சொல்ல மாட்டேன், ஆனால் கண்டிப்பாக ஈஸியாக பண்ணலாம், டேஸ்ட் காம்ப்ரமைஸ் பண்ணாமல். இது ஒரு பேச்சுலர்ஸ் ரெசிபின்னு கூட சொல்லலாம். நான் ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். கல்லுப்பு மஞ்சள் தூள் போட்டு விரவி மூடி போட்டு வச்சுட்டுங்க. பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ரெண்டு தண்ணியில கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு பேன்ல மூணுல இருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சூடு பண்றேன். இந்த சிக்கன் கறிக்கு சன்ஃப்ளவர் ஆயில் நல்லா இருக்கும், இல்லைன்னா கடலை எண்ணெய் கிரவுண்ட்நட் ஆயில் நல்லா இருக்கும். எண்ணெய் சூடானதும் ரெண்டு பிரியாணி இலை போடுறேன். வேற எந்த ஹோல் ஸ்பைசஸும் தேவைப்படாது. பெரிய வெங்காயம் நான் எப்பவும் நாலு குட்டியா கட் பண்ணி போடுவேன். இந்த சிக்கன் குழம்புக்கு இது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். குறைஞ்சது ரெண்டு பெரிய வெங்காயமாச்சும் வேணும். கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குறேன். வெங்காயம் பாதி வதங்கினதும் ரெண்டு பச்சை மிளகாய், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். இது காரம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் காரம் சாப்பிடுவீங்கன்னா நாலு இல்லை அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கி வரட்டும். நாலு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணது போடுறேன். தக்காளி நல்லா மசியட்டும். இப்போ ஹை ஃப்ளேம்ல வச்சு சிக்கன் போட்டு கலந்து விடுங்க. லைட்டா தண்ணி வர ஆரம்பிக்கும். அப்போ மூடி போட்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும். மூணு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்க. நாம தண்ணி ஊத்தாமலே சிக்கன்ல இருந்து இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. லைட்டா கலந்து விடுங்க. தண்ணி கொஞ்சம் வத்த ஆரம்பிக்கும். முக்கால்வாசி தண்ணி வத்தி போன பிறகு ஃப்ளேமை குறைச்சு லோல வைங்க. இப்படி ஃபர்ஸ்டே ஹை ஃப்ளேம்ல சிக்கனை வதக்கும் போது சிக்கன் நல்லா சாஃப்டா இருக்கும். லோ டு மீடியம் ஃப்ளேம்ல குக் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ நேரம் வேக வச்சாலும் சிக்கன் ஹார்டா இல்லை ரப்பர் மாதிரி இருக்கும் கடைசியில். அரை கிலோ சிக்கனுக்கு அரை டீஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா, இது மட்டும் ஆப்ஷனல். கலருக்காக ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ரெண்டு டீஸ்பூன் அளவு நார்மல் வத்தல் தூள் போடுறேன். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு கலந்து விடுங்க. வெங்காயம் வதக்கும் போதே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். நீங்க டேஸ்ட் பார்த்துட்டு தேவைன்னா மட்டும் எக்ஸ்ட்ரா உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கட் பண்ண கொத்தமல்லி இலை போடுறேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலையை மட்டும் லாஸ்ட்டாக போடுறதுக்கு எடுத்து வைக்கிறேன். ஒன்னே கால் கப் அளவு தண்ணி விடுறேன். உங்களுக்கு ரசம் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி கட்டியா வேணும்னா முக்கால் கப் தண்ணி விடுங்க போதும். மூடி போட்டு லோ ஃப்ளேம்ல பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஹாஃப் லெமனோட ஜூஸ், எடுத்து வச்ச கொத்தமல்லி இலை போட்டு கலந்து விட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான Chicken Curry ரெடி. இந்த சண்டே ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.